இன்றைக்கி தக்காளி குழம்பு எப்படி செஞ்சிடலான்னு பார்த்துடலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் வைங்க. அதில் ஒரு கரண்டி அளவு கடலப்பருப்பு எடுத்து போட்டுக்கோங்க. அதே நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. அது கூடவே நாலு வரமிளகாய் போட்டுக்கோங்க. அந்த வரமிளகாயும் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. அந்த எண்ணெய் கூடவே அது நல்லா மிங்கிளாகிற மாதிரி நல்லா தொலைவி விடுங்க. இப்படி தொலைவி விட்டுட்டே இருங்க. அடி பிடிச்சிடாம பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருங்க. வர தனியா வர மல்லி அதே ரெண்டு ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா அது கூட நல்லா வறுத்துடுங்க. அப்படியே நல்லா தொலைவிட்டே இருங்க, அடி பிடிச்சிடாம. அதுவும் நல்லா அது கூட ஃப்ளேவர் கலக்கும்போது பாருங்கள் ஒரு மணம் வரும். நல்லா தொலைவி விட்டுட்டே இருங்க. அது கூட நம்ம சோம்பு சேர்த்திக்கலாங்க. கால் டீஸ்பூன் சோம்பு எடுத்து அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே அதையும் நல்லா தொலைவி விடுங்க, அடி பிடிச்சிடாம. இப்போது இதெல்லாம் நல்லா தொலைவி விட்டு விட்டு பொன்னிறம் ஆயிடுச்சுங்க. அதையும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாங்க. எடுத்து வச்சுட்டு மறுபடியும் கடாயை அடுப்பில் வைங்க. வெங்காயம் ஒரு கப்பு சின்ன வெங்காயம் தொளிச்சு வச்சுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கணுங்க. இப்போ நான் வெங்காயத்தை போட்டுங்க. எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் விட்டுக்குங்க. நல்லா தொலவி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும், பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா தொலவி விட்டுட்டே இருங்க. அடி பிடிச்சிடாம தொலவி விடுங்க. நாலு தக்காளி பழம் பெரிய சைஸாக எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு தக்காளியை நாலாக கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. தக்காளி குழம்புங்கிறதுனால தக்காளி தாங்க அதிகமாக இருக்கணும். நல்லா போட்டு வதக்கிட்டே இருங்க, அடி பிடிச்சிடாம. நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக கால் டீஸ்பூன் அளவு உப்பு போட்டிங்கன்னா அதில் தக்காளி வந்து நல்லா வதங்கிருங்க. தக்காளி இல்லைன்னா வதங்காது. இந்த தக்காளி வதங்கிறதுக்காக வேண்டி உப்பு ஒரு கால் டீஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா தக்காளியில் அந்த தண்ணியெல்லாம் விட்டு வர மாதிரி இருக்கும். அப்படியே வதக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா வதங்கிரும். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு மஞ்சத்தூள் வேணும்னா போட்டுக்கலாங்க, வேண்டாட்டி அது விட்டுறலாங்க. ஆனால் நாங்கள் மஞ்சத்தூள் போட்டால் நல்லா இருக்குது, குழம்பு மணமாக இருக்குங்க. நல்லா வதக்கி விடுங்க. அப்படியே எல்லாத்துலேயும் கலக்கிற மாதிரி நல்லா வதங்கிரும். மஞ்சத்தூள் போட்டாலும் நல்லா வதங்கிருங்க. பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிருச்சு. தேங்காய் ஒரு ஒரு கைப்பிடி அளவு துருவி வச்சுக்கோங்க. அதையும் இது கூட ஆட் பண்ணிடுங்க. நல்லா போட்டு அதையும் நல்லா அடி பிடிச்சிடாம நல்லா தொலவி விடுங்க. நல்லா தொலவிட்டே இருங்க, அடி பிடிக்காமல் தொலவிட்டே இருங்க. எல்லாம் இப்போ கலங்கிருச்சு, நல்லா வதங்கிருச்சு. பச்சை வாசம் போகிற அளவுக்கு எல்லாம் நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மிளகா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிற மிளகை எடுத்து வச்சுட்டுங்க. தனியாக ஒரு சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி தாளிக்கலாங்க. அதுக்காக கடுகு போடுங்க. அரை டீஸ்பூன் கடுகு, வெந்தயம் கால் டீஸ்பூன், போட்டுக்கோங்க. நல்லா அது எண்ணெயில் பொரியணுங்க. நல்லா பொரிஞ்சு மணம் வரும்போது வெங்காயம் ரெண்டு மூணு வெட்டி வச்சு அதையும் போட்டுக்கோங்க. வரமிளகாய் ஒன்று கிள்ளி போடுங்க. நல்லா வதக்கி விடுங்க. வெந்தயம் போட்டால் தக்காளி குழம்பு நல்லா மணமாக இருக்குங்க. அதுக்கு தான் கடுகு வெந்தயம் சேர்த்திக்கிறோம். வரமிளகாயும் போட்டு நல்லா தொலவி விட்டுருங்க. நல்லா வெங்காயம் வதங்கிருச்சுங்க. பாருங்கள், பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இது கூட சோம்பு சும்மா கிள்ளி போடுற மாதிரி ஒரு ரெண்டு மூணு பல் போடுங்க சோம்பு, அதுவும் மணம் வருதுங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி குழம்புக்கு அதை எடுத்து கலக்குங்க. நல்லா கலக்குங்க. கெட்டியாக வேணுங்கிறவங்க கெட்டியாக கலக்கிக்கலாங்க. கொஞ்சம் தண்ணியாட்டம் வேணுங்கிறவங்க கொஞ்சம் தண்ணியாட்டம் கலக்கிக்கலாங்க. இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். நல்லா கலக்கி விடுங்க. நல்லா நல்லா கலக்கி விட்டுட்டு தண்ணி போதுமான அளவு போதுன்னா பாருங்கள், இல்லைன்னா ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாங்க. இந்த அளவு தண்ணி போதுன்னா இந்த அளவு விட்டுலாம். நல்லா கொதித்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு குழம்பு கொதிக்கணுங்க. கொதிச்சிருச்சுங்க. ஒரு கால் மணி நேரம் போல் நல்லா கொதித்து குழம்பு கெட்டி ஆகிடுச்சுங்க. பாருங்கள், இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா குழம்பு திக்காயிருங்க. ஆறுச்சுன்னா இதை விட கெட்டியாயிரும் குழம்பு. தக்காளி குழம்பு ரெடி. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.